ராமசாமி. இப்போ நம்ம இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறது ஸ்ரீ ஸ்ரீ ராமலிங்க சுவாமிகள் அவருடைய ஜீவசமாதியினுடைய ஆலயத்தின் முன்புறமாக நாம் உட்கார்ந்து அவருடைய வரலாற்று பெருமைகளை சுருக்கமாக நம்ம இப்போ வந்து பேச போகிறோம். இவருடைய நாமம் ராமலிங்க சுவாமிகள். இவருடைய காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர் சீரடி சாய்பாபாவுடைய காலம். அவருடைய காலம் எதுன்னு கேட்டீங்கன்னா 1934 35, 1934 35 காலங்களில் வந்து அவருங்க வாழ்ந்திருக்காங்க. அந்த காலத்துக்கு இருந்தே இவரும் வாழ்ந்திருக்காரு. இவரும் அந்த காலத்துலேருந்தே வாழ்ந்திருக்காரு. 1834 35 காலம், 935 34 35 காலத்தில் வாழ்ந்திருக்காரு. இவருக்கு சிறு வயதிலேயேவும் துறவி ஆயிடுறாரு. சிவபக்தி அதிகரித்து துறவி ஆயிடுறார். துறவி ஆனதுக்கப்புறம் சுருளியில் இவருக்கு தொடர்புகள் கூடுதல். அங்கே இருக்கக்கூடிய சன்னியாசிகள் சாதுக்கள் கூட போக்குவரத்து நிறைய உண்டு. அது இரண்டாவதாக இவர் வடநாடு சென்று இமயமலையில் இன்னும் பல ஆண்டுகள் தபசு பணியில் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. இந்த இடத்துல நம்ம இப்போ பார்க்கக்கூடிய சிவசிவ சண்முக சடாச்சர சுப்பனகிரி ஆலயத்தை இவர் சுருளி மடாலயம்னு ஒரு மடாலயமாக ஒரு நிறுவனம் பண்ணினார். நிறுவனம் செய்து அது தன்னுடைய தபசுக்கான இடமா அந்த இடத்துல வச்சிருந்து பல சாதுக்களுக்கும் சன்னியாசிகளுக்கும் ஆன்மீக குருவாக திகழ்ந்திருக்காரு. நிறைய பேருக்கு தினசரி அன்னதானம் செஞ்சுட்டு வருவார். இப்படி இருந்த வாழ்ந்த காலகாலத்தில் இறுதி காலத்தில் ஆனி மாதம் வரக்கூடிய திருவோண நட்சத்திரத்திற்கு இதே இடத்துல ஒரு ஜீவசமாதி அடைகிறதுக்கான ஒரு ஏற்பாடு பண்ணிடுறார். பண்ணிட்டு அது எல்லாம் போய் பத்மாசனத்தில் வடக்கு நோக்கி அமர்ந்துறாரு. மறுநாள் அவிட்ட நட்சத்திரம் அன்னைக்கு தன்னுடைய ஆன்மாவை பிரித்து சித்தி அடைஞ்சிடறாரு. அது கூட இருந்தவங்க இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இவருக்கு இடதுபுறம் இருக்கக்கூடிய சமாதியும் இவருக்கு முன்புறம் இருக்கக்கூடிய சமாதியும் இரண்டு சமாதியும் ஜீவ சமாதி அடைஞ்சவங்க இந்த இடத்துல அடையாட்டியும் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய மட ஆலயத்தில் இவருக்கு சித்தி அடைஞ்சு இங்கன்னா அடக்கம் பண்ணியிருக்காங்க. இவர் கேரளாவில இருந்து வந்தக்கூடிய ஒரு அஷ்டாங்க யோகி. இந்த அம்மா வந்து கர்நாடகத்திலிருந்து வந்தக்கூடிய ஒரு அம்மையார். இவங்க எல்லாமே தபசுல வந்து ஒவ்வொரு ஆனவங்க. இவருக்கு வந்து நல்ல உதவிகளும் சித்த வைத்தியம் சிகிச்சைகளை அவங்க நிறைய செஞ்சுருக்காங்க. நாங்கள் அதுக்கப்புறம் அந்த காலத்துல இருந்து இங்கே காணக்கூடிய இந்த சொத்துக்கள் எல்லாம் வந்து தான தர்மத்துக்கு இவர் எழுதி வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் எங்களுடைய பரம்பரையாக நாங்கள் ஆனி ஒவ்வொரு வருடமும் வரக்கூடிய ஆனி மாதத்தில் வரக்கூடிய அவிட்ட நட்சத்திரத்திற்கு இவருக்கு குரு பூஜை பண்ணுறோம். குரு பூஜை பண்ணி அன்னைக்கு ஒரு அன்னதானமும் நாங்கள் சிறப்பாக கொடுக்குறோம். அந்த குரு பூஜையில் கலந்துக்கிட்டு இவர்கிட்ட வேண்டுக்கிற வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறுது.
நம்ம ஒரு ஒரு திருமண காரியம் ஆகணும், திருமணம் நடக்கணும், குழந்தை பிறக்கணும், நம்ம ஒரு கடன் தீரணும், இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கூட இவர்கிட்ட வந்து நம்ம வேண்டும் போது அடுத்து வரக்கூடிய குரு பூஜைக்குள்ளார அந்த காரியங்கள் நிறைவேறதை நாங்கள் கண்ணால் நாங்கள் வருட வருடம் நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோம். இதில் ஆரம்ப காலத்தில் மிக முக்கியமான சிறப்பு என்னன்னா, தீராத ஒற்றை தலைவலி, பல இடங்கள்ல இருந்து ஒற்றை தலைவலியை தான் அவதிப்பட்டவங்க இந்த இடத்துல வந்து இவருக்கு ஒரு தீபாராதனை கொடுத்து வேண்டுதல் செஞ்சுட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு ஒற்றை தலைவலி எந்த காலத்திலேயுமே வந்தது கிடையாது அப்படிங்கிறது பரம்பரையாக வரக்கூடிய நல்ல செய்தி. இப்பயும் அது நடக்கத்தான் செய்யும். யாருக்கு இருந்தாலும் அதுக்கு அனுபவப்பட்டவங்க பலரே நாங்கள் வந்து கேட்டிருக்கோம். அதனால் இந்த அப்படிப்பட்ட ஒரு புனிதமான ஒரு நல்ல இடத்துல உட்காந்துக்கிட்டு அவருடைய மகிமையை நாங்கள் இப்போ இந்த சேனலில் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால் நீங்கள் பக்தர்கள் அனைவரும் அடுத்து நாங்கள் வரக்கூடிய ஆனி மாதத்தில் அவிட்ட நட்சத்திரத்தில் நாங்கள் அந்த குரு பூஜை நடத்துவோம். பக்தர்கள் நீங்கள் அனைவரும் வந்து இதில் கலந்துக்கிட்டு அவருடைய அருளையும் ஆசையையும் வேண்டி பெற்று நீங்கள் எல்லாம் சுபிட்சமாக வாழணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். நம சிவாய.